அரசியல் களத்துல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அது தெளிவா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு அட்வொகேட் நெல்சன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ஓகே, தொடர்ந்து இபிஎஸ் உடைய பொதுக்கூட்டத்திலேயாகட்டும் மற்ற விஷயங்களையாகட்டும் ஆம்புலன்ஸ் விடுறது அப்படின்றது வந்து ஒரு தொடர் செயலாவே நடந்துட்டு இருக்கு. இப்போ லாஸ்டா வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒரு இன்வால்வ் ஆயிருக்கு. அதுல வந்து டிரைவரை அடிச்சதா சொல்லியிருக்காங்க. டிரைவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து அந்த கூட்டத்துல இருந்ததா கால் வந்துச்சு, கூட்டத்துல வந்து யாருக்கோ ஒரு இஷ்யூ போல அப்படின்னு கால் வந்துச்சு. அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சன் நியூஸ்ல வந்துட்டு ஒரு எமர்ஜென்சிக்கு பிக்கப் பண்ண போற ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வழிமறிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்கு. இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக என்னென்னா, உண்மையிலே ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரையோ ஆம்புலன்ஸை கை வைக்கிறது வந்து குற்றம் இல்லையான்னு கேட்டால் கிடையாது, குற்றம் தான். ஆக்சுவலாக ஒரு எமர்ஜென்சியான ஒரு வாகனம் அது வந்து நாளைக்கு எனக்கோ உங்களுக்கோ கூட்டத்தில் இருக்கிற யாருக்கு வேணாலும் சரி தேவைப்படலாம். அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து வரக்கூடிய விஷயத்தை தான் ஹைலைட் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, முதல் கூட்டம், ரெண்டாவது கூட்டம், மூணாவது கூட்டம், நாலாவது கூட்டம் தொடர்ந்து போடக்கூடிய எல்லா கூட்டத்திலுமே ஆம்புலன்ஸ் காலி வண்டியாக வரும்போது சந்தேகம் வருது. எல்லா இடத்துலையுமே வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லும்போது லாஸ்ட்டில் என்னென்னா, என்ன இது ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு, காலி வண்டியாக போயிட்டு இருக்கு, கூட்டத்தை கலைக்கிறதுக்கு வேண்டி இவங்க பிளான் பண்ணி பண்ணுறாங்கிற ஒரு விஷயம் இவங்க காதுக்கு வருது. அப்படில தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போ கேள்வி கேட்கும்போது சன் நியூஸில் ஒரு நியூஸ் வருது, இவர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் ஒன்று இருக்கும்போது அப்போ ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஃபஸ்ட்டு கால் வரும், இப்படி இந்த இடத்துல இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம் வரும். ஸோ அப்போ கால் பண்ணி அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் அதுங்கிற ஒரு அக்குரேட்டான ஒரு ஒரு செய்தி அவர் தான் கொடுக்கணும். அப்படி வராத பட்சத்தில் எங்களுக்கு சந்தேகம் இன்னும் வருது, அப்போ இது போலியாக தான் வந்திருக்கு அப்படிங்கிறனால தான் இவங்க கை வைக்கிறாங்க. நான் கை வச்சது தப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக தப்பு தான், வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். பேஷண்ட்ஸை பிக்கப் பண்ண போயிருக்கலாம், இல்லை ட்ராப் பண்ணிட்டு திருப்பி ஹாஸ்பிட்டல்ஸுக்கு ரிட்டர்ன் ஆகியிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஆர்கன்ஸ் இல்லை ஏதாச்சும் உறுப்புகளை எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
அது எல்லாத்துக்குமே வேற பாத்து ஒண்ணு கொடுத்துருப்பாங்கல்ல.
இல்லை, நான் சொல்கிறேன், எப்படி வேணாலும் இருக்கலாம் ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது. ஆனால் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை தவறுது, இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இந்த வழியாக போகிறாரு அப்படிங்கிறது வந்து அட்வான்ஸாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துக்கு போகிறாங்க, இல்லை வந்து தலைமைச் செயலகத்துக்கு போகிறாங்க, அசம்பிளிக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அன்னன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு. ஸோ அன்னன்னைக்கு காலையில் இன்னைக்கு முதலமைச்சர் போகிறாருன்னா அன்னைக்கு காலையில் தான் இன்டிமேஷன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் போடும்போது இந்த இடத்துல இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, இந்த இடத்துல சீமான் அவர்கள் பொதுக்கூட்டம் போடுறாங்க, இங்கே விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் போடுறாங்க, இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்குது, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வரும்போது இது எங்கே அட்வான்ஸாகவே போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுவாங்க. ஸோ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருவாங்க, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ நடக்கக்கூடாதுன்னு ஃப்ரண்டில் பேக்கில் பேரிகார்ட் போட்டு போலீஸ் பாதுகாப்பில் இருக்கும். அப்படி அந்த டைமில் அந்த சுச்சுவேஷன் இருக்கும்போது கூகுள் மேப்லேயே காணிச்சிரும்.
ஓகே.
கூகுள் மேப்லேயே காணிச்சிரும், இந்த இடத்துல நீ போகலாமா, இது ஃபுல்லும் ரெட்டாக இருக்குது, இந்த இடம் ஃபுல்லுமே உங்களுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்.
ம்.
ஆம்புலன்ஸ் டிரைவர் எப்போவுமே அந்த இடத்த சூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆல்டர்னேட் வழி அதில் காணிக்கும். அதையும் தாண்டி ஆல்டர்னேட் வழி போலீஸ் அமைச்சு கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஏன்னா பொதுக்கூட்டம் அந்த இடத்துல அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்குதுன்னு வைங்களேன். ஸோ இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்காக ஒரு இன்னொரு ஆல்டர்னேட் வழி அதில் வச்சிருப்பாங்க. ஸோ அதான் சூஸ் பண்ணணும். இது வந்து எந்த இடத்துல நடக்காதுன்னா சிஎம்மோட கான்வாயில் மட்டும் நடக்காது. சிஎம் பிஎம்மோட கான்வாயில். ஏன்னா அன்னன்னைக்கு முடிவு செய்யப்படுறது, அன்னன்னைக்கு உள்ள ப்ரோக்ராம்ஸ் முந்தின நாள் பிளான் பண்ணுவாங்க, நாளைக்கு எங்கே எங்கே ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது எல்லாத்தையும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது முன்கூட்டியே எல்லாம் பர்மிஷன் வாங்கும்போது தொடர்ந்து வரும்போது இது பிளான்டாக சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு பார்வையில் அது பிளான் மாதிரி தான் தெரியுது, கம்ப்ளீட்டாக இவங்க ஆம்புலன்ஸ் அனுப்புறது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இது ஒன்றி நீங்கள் உங்களுடைய திறமையை வச்சு நீங்கள் நிரூபிக்கணும், நான் ஒரு முதலமைச்சர், என்னதான் அடுத்த முதலமைச்சராக நீங்கள் தேர்ந்தெடுக்கணுங்கிறத ஸ்டாலின் அவர்கள் நிரூபிக்கணும். இல்லை எடப்பாடி அவர்கள் வந்து நிரூபிக்கணும், நான் தான் அடுத்த முதலமைச்சர், இந்த கூட்டணி எல்லா மக்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கணும். இல்லை விஜய் அவர்கள் நிரூபிக்கணும். இது அவங்களோட கட்டாயம். இப்படி இருக்கிற இடத்துல உங்களுடைய தந்திரத்தை நரித்தந்திரத்தை எல்லாம் வச்சு இந்த மாதிரி கூட்டத்தை கலைக்கணும். அவங்க ஏதோ ஒன்று பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, அவரும் மனுஷன் தானே. என்னென்னமோ ஒவ்வொரு கூட்டத்துலையா நீங்கள் உங்களுக்கு ஒரு கூட்டத்தில் பேசிடலாம், ரெண்டு கூட்டத்தில் பேசிடலாம், மூணு கூட்டத்தில் பேசிடலாம். தொடர்ந்து 20-30 கூட்டத்தில் வண்டியில் ஏறி போய் பேசி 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 ஒரு வீடியோவில் பார்க்குறேன், என்னதான் அவர் மேலே விமர்சனம் இருந்தாலும் சரி, காலெல்லாம் வலிக்குதுப்பா, தொண்டை வலிக்குது, ஏன்னா தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும். பிரச்சாரம் பண்ணி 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 இன்னும் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் இருக்குது எலெக்ஷனுக்கு, தேர்தலுக்கு. இந்த அளவு இருக்கும்போது அவரும் ஒரு மனுஷனா கத்தி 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 கூட்டத்தை கூட்டி இந்த அளவு பண்ணுறாரு. அதை போய் நீங்கள் கலைக்கணும், உடச்சி விடணும் அப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த நரித்தந்திரம் இன்னும் போகலை.
ம்.
நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருக்கிறீங்க, உங்களுக்கு அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் கட்டாயம். அப்போ நீங்கள் தான் பண்ணி மக்களை கவர்ந்து நீங்கள் பண்ணணும். நீங்கள் எதுவும் செய்யாதனால தான் இன்றைக்கி வந்து இந்த லாஸ்ட் 6 மாதங்களில் என்னென்ன திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயையை கிரியேட் பண்ணி இந்த எதிர்கட்சிகள் என்ன கூட்டத்தை கூட்டினாலும் அதை உடைக்கணும். விஜய் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டினா அதில் வந்து லைக் என்னென்ன குறைகள் இருக்கோ அப்படின்னு உங்கள் ஆள் முக்தாரை விட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, அல்ல தண்ணி வருதா, இது வருதா, இல்லை குழாயில் கரெக்டாக போகுதா, அடப்பு இருக்குதா, இல்லை வந்து பாத்ரூமில் தண்ணி வருதா செக் பண்ணுறதுக்காக உங்கள் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லப்படுற ஒரு நபரை அனுப்பிச்சி விட்றது, இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே இது ஒரு நரி வேலை. அதை வந்து ஆளுங்கட்சி பண்ணுறது தவிர்க்கலாம். தவிர்க்கிறது அவங்களோட மேலே இருக்கிற ரெப்புடேஷன் கரெக்டாக நான் ஒரு நல்ல ஒரு பார்வையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறது தான் ஒரு குழந்தைத்தனமான ஒரு அரசியல். அதை தாண்டி ஒரு நரித்தனமான அரசியலை தான் பார்க்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி 30 கூட்டங்களையுமே ஆம்புலன்ஸ் போறது இந்த மாதிரி வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்துட்டு பத்திரிகையாளர் செந்தில்வேல் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அப்படி ஆம்புலன்ஸ் போலமா மட்டும் அவர் பேசி கிழிச்சிருவாரா அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக செந்தில்வேலர் வந்து இப்போது நம்ம வந்து ஒரு 4 சவுத்துக்குள்ளேருந்து பேசிகிட்டு இருக்கோம், கேமரா இருக்குது, எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், கம்ஃபர்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம், ஒரு டாபிக் எடுக்கிறோம், பேசுகிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம், அது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறோம். அவரும் அதே மாதிரி தான் சுற்றி நல்ல ஒரு சவுண்ட் ப்ரூஃப் இதெல்லாம் போட்டுட்டு கேமரா வச்சு ஏசியெல்லாம் ஆன் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அவரை போய் பேச சொல்லுங்கள்.
அவரை போய் பேச சொல்லுங்க மாநாட்டில். தொடர்ந்து 20, 30, 40 கூட்டங்களை போடட்டும், அவரை போய் பேசுங்க, எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம், எப்படி அவர் கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு கட்சி கூட்டத்தை கூட்டி அதை மக்கள்கிட்ட ஜெல்லாகி அந்த இஷ்யூவை எடுத்து பேசி தினம் தினம் இன்னைக்கு நடக்கிற இஷ்யூ எடுக்கணும், இதுக்கு முன்னாடி அந்த மாவட்டத்தில் நடந்த பிரச்சனை எடுக்கணும், ஏன் இது இந்த பிரச்சனை இன்னும் தீர்வாகாமல் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு அதை மக்கள்கிட்ட ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு போய் நைட்டு ஒரு கூட்டத்தில் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த அளவுக்கு பண்ணணும்னா அதுக்கு உண்மையிலே அதுக்கு ஒரு திறமை வேணும். அவங்க கிட்ட என்ன வேணாலும் முரண்டு இருக்கலாம், உண்மையிலே அது பேசி பண்ணுறதுக்கு இதை செயல்படுத்துறதுக்கு ஒரு திறமை வேணும். அதை பண்ணக்கூடிய ஒரு தலைவரை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடுவாரா கிழிச்சிருவாரான்னு கேட்டால், அப்போ நீங்கள் உங்கள் தலைவர்கள் என்ன பண்ணாங்க, பக்கா ஸ்கிரிப்டாக பண்ணி இந்த பக்கம் தூய்மை பணியாளர்கள் அவங்க வீடெல்லாம் தெரியக்கூடாதுன்னு டோட்டலாக துணியெல்லாம் வச்சு அலசி எல்லாம் இது பண்ணிட்டு அவங்க துணை முதலமைச்சர் வண்டியில் ரோட் ஷோ மாதிரி போவாராம், இவர் வந்து போய் மக்களை சந்திப்பாராம், பேசுவாராம். அப்போ அது வந்து நீங்கள் ஸ்கிரிப்டடாக நீங்கள் பண்ணும்போது அப்போ அவர் வந்து ஆக்கப்பூர்வமான தலைவராக என்ன எனக்கு புரியலை. நான் எடப்பாடி அவர்களுக்கு சொம்பு தூக்கிறேன்னு நீங்கள் பார்க்காதீங்க. அந்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு ஒரு திறமை இருக்குது. தொடர்ந்து இந்த அளவு பண்ணுறது, அதுவும் எலெக்ஷனுக்கு 8 மாதங்களுக்கு முன்னாடி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்க முடியாது, தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கணும், ஓடிட்டே தான் இருக்கணும், தேர்தல் வரைக்கும் ஓடணும், இந்த கூட்டணியை ஜெல்லாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், ஆட்சியை பிடிக்கணும்னு உள்ள கட்டாயத்தில் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வரும்போது இந்த மாதிரி இவங்க வந்து ரெண்டாம் கட்ட பேச்சாளர்களை வச்சு இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுறது, அவர் ஆம்புலன்ஸ் வரலன்னா கிழிச்சிருவாரா, இந்த மாதிரி பண்ணிடுவாரான்னு செந்தில்வேலன் பேசுறதெல்லாம் அவர் பேசணும். இல்லை அவர் வந்து அவர் தலைவரை வந்து இந்த மாதிரி பேச சொல்லுங்க, தொடர்ந்து பேச சொல்லுங்க, ஒரு வண்டியில் ஏற்றி தொடர்ந்து 234 தொகுதியிலே நீங்கள் பேச போறீங்க, மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்க போறீங்கன்னா ஒரு தலைவர்கிட்ட சொல்ல சொல்லுங்க, துணை முதலமைச்சர்கிட்ட சொல்ல சொல்லுங்க. முடியாது, அவங்களாலே முடியாது. முடியாத விஷயத்தை இன்னொருத்தர் பேசும்போது இந்த மாதிரி தான் குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் நரிகள். செந்தில்வேலன் போன்ற நபர்களெல்லாம் எப்படியெல்லாம் நரித்தந்திரத்தை வச்சு இந்த மாதிரி பேச, இது ஒரு நரித்தந்திரம், இது இந்த ஆம்புலன்ஸை விடுறது, இவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் ஒரு பேசுறதும் ஒரு கீழ்த்தரமான பாலிடிக்ஸாக பார்க்கும்போது அது மக்கள் இக்னோர் பண்ணுறது நல்லது இந்த மாதிரிப்பட்ட நபர்களை. ஆனால் அவர் ஒரு இக்னோரன்ஸ் டு the பாலிடிக்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
திமுக வந்துட்டு மக்கள் நலன்ல கருத்து தெரிவிக்கிறது, மக்கள் நலன்ல பாக்குறதை விட மற்ற கட்சியை வந்து எப்படி கலைக்கிறது, மற்ற கட்சியை வந்து எப்படி பாலிடிக்ஸ் பண்றது அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காங்க. இபிஎஸ் ஆகட்டும், இப்போ டிவிகே உடைய மாநாட்டில் நடந்த விஷயங்கள் ஆகட்டும், டிவிகே மாநாட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய முரண்பாடு தெரிவிச்சிருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. நீங்க முக்தார் அவர்களை சொன்னீங்க, அது இல்லாம லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், டைரக்டர் அமீர் இவங்க எல்லாமே பேசியிருக்காங்க. டைரக்டர் அமீர் வந்து ஃப்ராங்காவே சொல்லியிருக்காரு, டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நேரம் இது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அடுத்த வாய்ப்பு இருக்குல்ல, பண கஷ்டம் இருக்கலாம், பட கஷ்டம் இருக்கலாம், வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இப்படி ஏதாச்சும் ஜால்ரா போட்டால் ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும். லக்ஷ்மி அவங்களுக்கும் சீத்தமிழில் வாய்ப்பு கொடுத்தாங்க, சாரி கலைஞர் டிவியில் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் ஏதாச்சும் ஜால்ரா போட்டு கையை காலை அமுக்கி விட்டா ஏதாச்சும் நமக்கு தயவு காட்டுவாங்களோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வந்து அந்த மாதிரி தான் தள்ளப்படுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஒரு தேவையில் இருக்காங்க. இப்போது சாத்தான்குளம் பிரச்சனை எல்லாம் நடக்கும்போது எல்லாரும் வந்தாங்க, கொடி பிடிச்சிட்டு வந்தாங்க. காரணம் என்னென்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அடுத்த ஆட்சி மாற்றம் வரப்போகுது, திமுக தான் வரப்போகுதுங்கிறதுனால எல்லாரும் பேசினாங்க. இப்போ அஜித்குமார் அவரோட விஷயம் வரும்போது யாரும் பேசல, ஒரு ரூபாய் வாய் திறக்கல. காரணம் என்னன்னா அதுக்கு அடுத்தது இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க திருப்பி திமுக அரசாங்கம் தான் வரும், நம்ம தொழில் அப்படியே நடக்கும். தொழிலுக்காக தான் அவங்க வந்து அவங்கள வச்சு மார்க்கெட் பண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள். ஸோ இது இப்படி தான் பேசுவாங்க. அதாவது ஸ்ட்ராட்டஜியான பேச்சு, தொழில், காசுக்காக என்ன வேணால் பண்ண வேண்டிய நபர்கள் அவர்கள். ஸோ அதனால் அதை பற்றி பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட். ஆனால் வந்து இவங்க வந்து ஒரு இன்னொரு மாநாடு ஒரு கட்சி கூட்டுறாங்க, டிவிக்கு ஒரு மாநாடை கூட்டுறாங்க, அந்த இடத்துல போய் இந்த மாதிரி ஸ்பை பண்ணுறது, இந்த மாதிரி ஆளை விட்டு இது பண்ணுறது வந்து அது ஒரு அதுவும் லைக் இபிஎஸ் அவர்களோட விஷயத்தை எப்படி நரித்தரமாக ஒரு விஷயத்த பண்ணாங்களோ அதே தான் நானும் பார்க்குறேன். இப்போ ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, விஜய் அவர்களுடைய அந்த ஸ்பீச்சில் எல்லாம் ஸ்கிரிப்டடாக எழுதி வச்சிருக்காது.
ம். ம்.
உண்மையிலே நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக அவரை ஒரு நினைச்சு வச்சிருந்த ஒரு விஷயம், ஒரு அலைன்ஸுக்கு வந்து இவரும் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இவர் வந்து ஒரு டெபுட்டி சிஎம் ஆயிடுவார். ஸோ மக்களோட இன்னொரு மாற்றத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு இன்னொரு மாற்றமாக வரக்கூடிய ஒரு தலைவருக்கு ஒரு தலைவராக அவர் வளர்ந்து வருவார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நான் உட்பட எல்லாருக்குமே இருந்துச்சு. உண்மையிலே திரு விஜய் அவர்களோட கட்சியில் நான் ஆரம்பத்தில் இருந்தேன். நான் அந்த கட்சியில் பயணம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டமாக அந்த கட்சியிலேயே நம்மளும் ஒரு சின்ன ஒரு வாய்ஸாக இருக்கணும், அந்த கட்சி இந்த ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு சின்ன ஒரு ஒரு துரும்பாக இருக்கணுங்கிற விருப்பப்பட்டு தான் நானும் பண்ணேன். ஆனால் அது போக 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 ஒரு பிரதிபலிப்பாக என்னன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் ஸ்கிரிப்ட் ஆகுது, ஸ்கிரிப்ட் ஆகுது, ஸ்கிரிப்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, திருப்பி இங்கே வந்து மதுரையில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அப்படி அந்த ரெண்டு மாநாட்டுக்குமான ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தா சுத்தமாக இல்லை, லட்டு மாதிரி கிடைக்குது. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, அஜித்குமார் பிரச்சனை, இந்த கவின் கொலை வழக்கு, இதெல்லாம் லட்டு மாதிரி கிடைக்குது. அதை நீங்கள் எடுத்து பேசி, அந்த இஷ்யூவை எடுத்து பேசி, ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வீடு கூப்பிட்டு அவங்களோட குறையை நீங்கள் கேட்டீங்க, எல்லாம் ரைட்டு, நேரில் போனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குங்கிறது கரெக்டு, குறைய கேட்டீங்க. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி வந்துருச்சு. அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அகேன்ஸ்டாக வந்துச்சு அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த கம்பெனிக்கு ஃபேவராக வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அந்த ஜட்ஜ்மெண்ட்டு உங்கள் மாநாட்டுக்கு முன்னாடி தான், முந்தின நாள் தான் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் அன்னைக்கு வந்து பேசியிருக்கணும்ல, நீங்கள் தானே அந்த மக்களுக்காக பேசுனீங்க. ஒரே ஒரு அறிவிப்பு அந்த மாநாட்டில் திரு விஜய் அவர்கள் நீட்டுக்கு பேசினார். பிரதமர் அவங்க அவர்களே, நரேந்திர பாய் மோடிஜி அவர்களே, நீங்கள் நீட்டை கேன்சல் பண்ணிடுங்க, கட்சித்தீவை கொடுத்துருங்க அப்படிங்கிற மேலோட்டமாக பேசினாங்க.
ம். அதுவே தப்பு முதல்ல. ம்.
சொன்னதுக்கப்புறம் உடனே கொடுக்க போகிறாங்களாம் கேட்டால் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு அறிவிப்பு திரு விஜய் அவர்கள், நீங்கள் மட்டும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்ததை கேன்சல் பண்ணலைன்னா என்னோட தலைமையில் மெரினாலேயோ ஏதோ ஒரு இடத்துல ஸ்பாட்டில் இந்த மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து, என்னோட கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து தொடர் போராட்டத்தை அறிவிக்க போகிறேன்னு ஒரு டேட்டை அறிவிச்சிருந்தாங்கன்னா அது வீரியமாக இருக்குமா இருக்காது? இல்லை, நீங்களே சொல்லுங்க.
ஆப்வியஸா இருக்கும்.
அது ஒரு கட்சிக்கு, ஆளுங்கட்சிக்கோ பிரதமருக்கோ மேலே இருக்கிற மத்திய அரசாங்கத்துக்கோ அழுத்தம் கொடுத்தது மாதிரி இருக்குமா இருக்காது? ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்துச்சு.
ம்.
ஜல்லிக்கட்டு இஷ்யூ நடக்கும்போது எந்த அளவு அழுத்தத்தை கொடுத்து திருப்பி கொடுத்தாங்கல்ல, மக்களுக்கான அந்த உரிமையை திருப்பி கொடுத்தாங்கல்ல. ஆனால் இந்த இஷ்யூவில் அப்போ அந்த அதாவது இது ஆக்கப்பூர்வமான இந்த விஷயத்த ஒன்று தொட்டு அதை மக்களுக்கு செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு அரசியலா, இல்லை அந்த ஒரு ஒரு விஷயம் லட்டு மாதிரி கிடச்சிருக்கு அது சும்மா மேலோட்டமாக பேசிட்டு போயிடும்ங்கிற ஒரு அரசியலாக தான் நான் கேள்விக்குறியா இருக்கு. உண்மையிலே திரு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து அதை மக்களுக்கு செஞ்சு முடிச்சு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மனசார வாழ்த்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கும் எல்லாரும் என்னன்னா விஜய் அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஈவன் நான் உட்பட விரும்புகிறேன். ஆனால் வரணும், அது ஒரு ஆக்கப்பூர்வமான தலைவராக இருந்தால் இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல. கம்ப்ளீட்டாக ஸ்கிரிப்டடாக இருக்கும்போது ஃபோட்டோவில் இங்கே திரும்பினா இந்த டைமில் இந்த இடத்துல நீங்கள் திரும்பணும்.
அவருடைய கட்சியோட ஸ்ட்ராட்டஜிக்கல் பர்சன்ஸோட அறிவுரையால தான் அப்படி பண்றாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல விஜய் அவர்களுடையது.
இல்லை அப்படி பண்ணாலும் உங்களை நம்பி தான் எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. புசியானந்தையோ இல்லை வந்து லைக் ஆதவோயோ யாரையும் நம்பி அந்த கட்சியில் யாருமே போகலை. விஜய் அவர்களோட நம்பி தான் எல்லாருமே அந்த கட்சிக்கு போகிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் எடுக்கிற முடிவு விஜய் அவர்கள் பேசுறது தான். நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ அது உண்மையில சொல்கிறேன், ஃப்ராங்காக சொல்கிறேன், டிவிக்கு தொண்டர்களை திட்டினாலும் எதனாலும் பிரச்சனை இல்லை. கம்ப்ளீட்டாக ஒரு பேப்பரில் இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டாலின் அவர்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
நான் சொல்கிறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. ஸ்டாலினுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவராச்சும் ஒரு பேப்பரில் தான் ஹின்ஸ் எழுதி வச்சு அந்த ஹின்ஸை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி படிக்கிறார், ஸ்பீச்சாக கொடுக்குறார். இசுவாஸ் மாறாமல் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கிரிப்டாக பண்ணும்போது உங்கள் மேலே உள்ள பிம்பம் உடையுது இல்லை. உண்மையிலே அது உடையக்கூடாதுங்கிறதான் என்னோட விருப்பம். எல்லாருமே உடைக்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்க, திமுக உட்பட எல்லா கட்சிக்காரங்களும் எடுத்து அதை பேசுகிறாங்க. நீங்கள் அதிமுகவை அடித்து பேசுகிறீங்க, நீங்கள் எல்லா கட்சியும் அடித்து பேசுகிறீங்க. அப்போ அவங்களும் அதை எடுக்கிறாங்க. அது யாரை உடைக்கிறோம், யாருக்கு அகேன்ஸ்டாக போகுது? உங்களுக்கு அகேன்ஸ்டாக மாறுது. ஸோ அப்படி நீங்கள் ஒரு தலைவராக இப்போ சீமான் அவர்கள் எடுத்துக்கோங்களேன், எந்த ஒரு பேப்பர் இல்லாமல் அந்தளவு வீரமாக பேசுவார், ஸ்பீச்சாக அனல் பறக்கும். உண்மையிலே நான் அவரை பார்த்து வியந்திருக்கேன் திரு சீமான் அவர்களெல்லாம். ஆனால் அப்படி ஒரு நபர் இந்த விஜய் அவர்கள்கிட்ட அந்த பொட்டன்ஷியல் இருந்துருச்சுன்னா எப்படியே இருக்கும். இசுவாஸ் மாறாமல் இந்த ஒரு ஸ்கிரிப்டடாக பண்ணும்போது தான் எனக்கே அவர் மேலே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது இருக்கக்கூடாது, வருகிற காலகட்டத்தில் இருக்கக்கூடாதுன்னு நம்புகிறேன். ஏன்னா போன தேர்தல் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் இதே தான் சொல்லியிருந்தார். நான் வந்து இதுக்கு அடுத்தது படங்களில் நடிக்கிறதை முடிக்க போகிறேன், முடிச்சுட்டு தொடர்ந்து ஜூன் மாதத்துலேருந்து மக்கள் பணியிலே இருக்க போகிறேன். June, July, August, September, October, November, December முடிஞ்சிருச்சு. அடுத்து ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August வந்துருச்சு. இத்தனை மாதங்கள் ஆயிடுச்சு. அப்போ இத்தனை மாதங்கள் ஆகும்போது நீங்கள் வந்து அந்த டைமில் பரந்தூரில் வந்தீங்க, தூய்மை பணியாளர்களுக்காக வந்தீங்க, மக்கள் வெள்ளத்தில் கஷ்டப்படும் போது வந்தீங்க, எல்லாம் வந்தீங்க. வெள்ளத்தில் கஷ்டப்படும் போது வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்தீங்க, ஓகே ரைட்டு. தூய்மை பணியாளர்களுக்காக வந்தீங்க, அவங்களோட பிரச்சனையும் ஆப்போசிட்டாக கோர்ட் ஜட்மெண்ட் கொடுத்துருச்சு, அதுக்கு உங்கள் நிலைப்பாடு என்ன, போராட்டம் என்னன்னு கேட்டால் அதுக்கு எதுவும் கிடையாது. பரந்தூரில் நீங்கள் நேரில் மக்களை போய் சந்திச்சிங்க. ஆனால் நீங்கள் வந்து சந்திச்சதுக்கப்புறமா அரசாங்கம் என்ன பண்ணாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் அவங்க வேலையை பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏக்கர்ஸை அக்வயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மக்களோட நிலத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ நீங்கள் வந்ததுக்கு அந்த இடத்துல ஏதாவது சேஞ்ச் ஆகிடுக்கா?
நோ.
இல்லை, எந்த சேஞ்சும் ஆகலை. அப்போ நீங்கள் அதை சேஞ்ச் ஒரு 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 மாற்றத்தை கொடுத்தாதானே தமிழக மக்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு லீடர் மாற்றத்தை கொண்டு வந்துருவாருப்பா. யாரும் எம்ஜிஆர் இருந்தது வரைக்கும் யாராலுமே ஆட்சியை பிடிக்க முடியல. 77லேருந்து 87 வரைக்கும் ஆட்சியை பண்ணார், ஒருத்தரால் ஆட்சி பிடிக்க முடியல. கலைஞர்லாம் அவ்வளோ வாஸ்ட் அவுட். அது அந்த மாதிரி ஒரு தலைவர் கூட நீங்கள் வந்து உங்களை ஒப்பிட்டு இந்த அளவு பேசும்போது நீங்கள் அதை உருவாக்கணும்ல. அதுதான் நானும் விரும்புகிறேன், கட்சிக்காரங்கெல்லாம் விரும்புகிறாங்க. உண்மையிலே கட்சி சில சில ஜால்ரா அடிக்கிற தொண்டர்கள் வேணா அவர் பார்த்தா போதும் சிரிச்சா போதும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களை மாதிரி மக்கள் அவ்வளோ இல்லை.
ம்.
இப்போ ஒரு 8 கோடி பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு ஒரு வைங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த 8 கோடியில் உண்மையில ஒரு 1 கோடி பேர் வேணா, இல்லை ஒரு 50 லட்சம் பேர் வேணா இவருக்கு யங்ஸ்டர்ஸாக இந்த அளவுக்கு ஒரு பார்த்தா போதும் சிரிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறவங்க இருப்பாங்க. ஆனால் நீங்கள் 50 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் இவர் ஜெயித்துருவாரா? நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமாக உங்களை இன்னும் மோல்டு பண்ணி இன்னும் ஒரு பிரதிபலித்து உருவாக்குனா மட்டும்தானே மற்ற மக்கள் உங்களை ஆதரிப்பாங்க. எல்லாரும் ஆதரிச்சாதானே நீங்கள் ஜெயிக்க முடியும், நீங்கள் ஆட்சிக்கு வர முடியும்.
ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி தாவைக்காவுடைய மாநாட்டுக்கு வந்தவங்கல பாதி பேர் வந்து தளபதி பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மூட்ல தான் வந்திருக்காங்க.
ஆமாம்,
பெண்கள், ஆண்கள் எல்லாருமே.
ஸோ பார்த்தா போதும்
கிரேஸுக்கும் பாலிடிக்ஸுக்கும் மக்களுக்கு வித்தியாசம் தெரியலையா?
வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ கிரேஸுக்காக வராங்கன்னா இப்போ நீங்கள் அது யாரு கூட ஒப்பிடலான்னா விஜயகாந்த் அவர்கள் கூட ஒரு விஷயத்தில் மட்டும் ஒப்பிடலாம்.
ம்.
செம்ம மாஸ், இதை விட செம்ம க்ரௌடை கூட்டினாங்க 2006 விருத்தாச்சலத்தில் அவர் மட்டும் ஜெயிக்கிறார், எல்லாரும் வாஸ்ட் அவுட் தோக்குறாங்க. அப்போ அந்த மாஸ் கிரேஸ் யாருக்கு மேலே இருக்குது? விஜயகாந்த் அவர்கள் மேலே மட்டும்தான். அந்த அந்த மாஸ் கிரேஸை இவங்க உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. உண்மையில உருவாக்கிட்டாங்க, ஓகே சக்ஸஸ் சூப்பர். ஆனால் அதை திருப்பி நிலச்சி நின்று நீங்கள் ஜெயித்து உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் ஜெயித்து வரணும்ல, நீங்கள் ஒரு கட்சி கூட ஜெல் ஆகணும்ல, கூட்டணி வச்சு நீங்களும் ஒரு பவன் கல்யாண் மாதிரி இது டெபுட்டி சிஎம் ஆகி நீங்களும் உங்களை பார்க்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை, எல்லாருக்கும் ஆசை. மாற்றம் வரணும்னு தான் எங்களுக்கு யாருக்கும் எங்கள் முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களை பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை கிடையாது. நீங்களும் ஒரு மாற்றத்துக்காக ஒரு கூட்டணியில் நீட்டாக வரீங்க, ஜெல்லாகி நீங்களும் ஆட்சி பிடிக்கிறீங்க, ஒரு டெபுட்டியாக வரீங்கன்னா எங்களுக்கு அது ஓகே. நாளைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துருவார். உண்மையிலே இவர் தனிச்சு நின்னா வருவாரான்னு கேட்டால் 100% வாய்ப்பு கிடையாது.
வேணும்னா விஜய் அவர்கள் மட்டும் வரலாம். இவர் மட்டும் வந்து என்ன பண்ணுவார்? நீங்களே சொல்லுங்க. பனையூர்ல இருப்பாரா இல்லை சட்டசபையில் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போவே இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்தில் இந்த அளவுக்கு முரண் இருக்கும்போது அவர் மேலே பார்ட் டைம் பொலிட்டிஷியனு பனையூரில் இருக்காரு, எல்லாரையும் வீட்டில் கூப்பிட்டு சந்திக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தவங்களோட பிறந்த நாள்னா காமராஜர் பிறந்த நாள்னா 1 மணிக்கு போய் நீங்கள் மாலை போடுறது, ஒருத்தவங்க பிறந்த நாள்னா 4 மணிக்கு ட்வீட் போடுறது, இந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ அது எப்படி உங்களை ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தலைவராக உருவெடுக்கும்? அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் எங்களோட விருப்பம். எங்கள் கட்சிக்காரங்க எல்லாரோட விருப்பமும் அதுதான். நான் ஒரு ஆதரவாளராக தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
நல்லா இருக்கணும், அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். கூட்டணியில் வரணும்னு தான் நான் விருப்பப்படுறேன்.
டிவிகே விஜய் அவர்கள் வந்து 2026 தேர்தலுக்கு அவர் இன்னுமே அவர் வந்து மோல்ட் பண்ணிக்கணும், நிறைய விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும், அரசியல் புரிதல் இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக மோல்டு பண்ணணும். பார்ட் டைம்லாம் இல்லை, கம்ப்ளீட்டாக மக்களுக்காக இறங்கணும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் களத்தில் இறங்கி பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் மக்கள் உங்களை அங்கீகரிப்பாங்க. இல்லாத பட்சத்தில் இவர் விஜய் அவர்களுக்கு இன்னும் 10 மணி ஆயிடுச்சேடா, 4 மணி ஆயிடுச்சேடா, இன்னும் ஒரு ட்வீட் கூட வரல, இன்னும் இதுவும் வரலன்னு வரும்போது அது அவர் ஆக்கப்பூர்வமான தலைவராக உருவெடுக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம்.
வெயிட் பண்ணிருக்க முடியாது.
மக்கள் அதில் தான் வாக்களிக்குமான்னு உள்ள ஒரு விஷயத்துக்கு யோசிச்சிருவாங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கப்புறம் வர காலகட்டத்துல அரசியல்ல என்ன நடக்குது அப்படின்றத. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.